வணக்கம். நமது தேசிய ஊடகங்களிலும் சில பாதுகாப்பு வல்லுநர்களின் வீடியோக்களிலும் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது கடந்த நாட்களில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் சில சரக்கு விமானங்கள் அதிரகசியமாக இந்தியாவிற்கு பறந்து வந்து இறங்கியுள்ளன என்று கூறப்படுகிறது. குறிப்பாக முதலில் வந்தது இஸ்ரேல் விமானங்கள் என்றும் பின்னர் அமெரிக்க விமானமும் இந்தியாவுக்கு வந்து சென்றதாகவும் தெரிகிறது. சரக்கு விமானங்கள் என்று மட்டுமே நமக்கு தெரியும். சில அதிகாரப்பூர்வமற்ற ஆதாரங்களில் இருந்து வரும் தகவலின்படி அவை இராணுவ உபகரணங்களாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தியாகும். இந்திய அதிகாரிகள் யாரும் எங்கும் இதை உறுதிப்படுத்தவில்லை. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் விமானங்கள் வந்ததாகவும் அதில் இஸ்ரேல் கைடட் பாம்கள், அதாவது வழிகாட்டு குண்டுகளை கொண்டு வந்ததாகவும் சில அதிகாரப்பூர்வமற்ற ஆதாரங்களின் மூலம் இந்த செய்திகள் வருகின்றன. மீண்டும் நினைவூட்டுகிறோம், இதற்கு எந்த உறுதிப்பாடும் இல்லை. இது போலி செய்தியாகவும் இருக்கலாம் அல்லது உண்மையான செய்தியாகவும் இருக்கலாம். என்னவானாலும் இந்த வழிகாட்டு குண்டு என்றால் என்ன என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். ஏவுகணைகளை நாம் ஏவும்போது அதில் வழிகாட்டு கட்டுப்பாட்டை கொண்ட ஏவுகணைகள் உள்ளன. அதாவது ஏவிய பின்னரும் நம்மால் வழிநடத்தக்கூடிய ஏவுகணைகள் உள்ளன. அதுபோலவே இந்த குண்டுகளிலும் வழிகாட்டு குண்டுகள் உள்ளன. வழிநடத்தக்கூடிய குண்டுகள் என்பது வான்வழி குண்டுகளாகும். இதை நாம் ஏவிவிட்டால் வழிகாட்டும் அமைப்புகளை பயன்படுத்தி அதை இலக்கை நோக்கி வழிநடத்த முடியும். துல்லியமாக அதன் இலக்கை அடைந்து மிக துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். இது சாதாரண கட்டற்ற வீழ் குண்டுகளில் இருந்து வேறுபட்டதாகும். கட்டற்ற வீழ் குண்டுகள் வீசப்பட்டால் அங்கு எங்காவது சென்று விழும். ஆனால் வழிகாட்டு குண்டுகளில் வேறுபாடுள்ளது. வழிகாட்டு குண்டுகளை நாம் ஏவிவிட்டால் திசையை கட்டுப்படுத்த முடியும். அதன் மூலம் இலக்கை மிக துல்லியமாக அடைய முடியும். வழிகாட்டு குண்டுகளின் தனித்தன்மை இதுதான். இதுவும் மற்ற சாதாரண குண்டுகளைப் போலவேதான் போர் விமானங்களில் இருந்து வீசப்படும். அதன் பிறகு அதை வழிநடத்தி இலக்கை நோக்கி கொண்டு செல்ல முடியும். மற்ற குண்டுகளும் அப்படியேதான் ஆகாயத்தில் இருந்து வீசப்படும். ஆனால் அந்த குண்டுகள் வீசிய இடங்களில் அதன் வேகத்திற்கேற்ப கீழே சென்று வீழும். ஆனால் கைடட் பாம்களை விமானத்திலிருந்து வீசப்பட்ட பின்னரும் கட்டுப்படுத்த முடியும். அதன் மூலம் அந்த குண்டை வழிநடத்தி இலக்கை நோக்கி கொண்டு சென்று மிக துல்லியமாக எதிரியின் இலக்கை தாக்கி அழிக்க முடியும். ட்ரோன்களை பயன்படுத்தியும் போர் விமானங்களை பயன்படுத்தியும் இந்த வகை குண்டுகளை தேவையான இடத்திற்கு கொண்டு சென்று வீச முடியும். அவ்வாறு இந்த குண்டு போர் விமானத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட உடனே அதனுள் இருக்கும் வழிகாட்டுதல் அமைப்புகள் செயல்பட தொடங்கும். லேசர் வழிகாட்டுதலின் உதவியோடு அதை கட்டுப்படுத்தலாம். ஜிபிஎஸ் வழிகாட்டலின் உதவியோடும் அகச்சிவப்பு அல்லது டிவி வழிகாட்டல் அமைப்பை பயன்படுத்தி இவற்றை இலக்கை நோக்கி வழிநடத்த முடியும். அதனால் எங்கு விழ வேண்டுமோ அங்கு மிக துல்லியமாக வெடிகுண்டை கொண்டு சேர்க்க முடியும். அதனால் எதிரிக்கு மிக பெருமளவில் சேதங்களை ஏற்படுத்தும் திறன் கொண்டவையாகும் இந்த வழிகாட்டு குண்டுகள். இன்று உலகில் வழிகாட்டு குண்டுகளை மிகவும் வெற்றிகரமாக பயன்படுத்தும் ஒரு நாடாகும் இஸ்ரேல்.
ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்கள் தேவைப்படும். இஸ்ரேல் இப்போது காசாவில் ஹமாசுக்கு எதிராக போர் செய்கிறது. பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை குறைத்து அதே நேரம் ஹமாசுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தவும் இஸ்ரேல் கைடட் குண்டுகளை பயன்படுத்தியதாக செய்திகளில் பார்த்துள்ளோம். மிகவும் மேம்பட்ட கைடட் குண்டுகளை பெருமளவில் உற்பத்தி செய்துள்ள நாடாகும் இஸ்ரேல். இந்தியா இஸ்ரேல் ஒத்துழைப்பின் அடிப்படையில் ஹமாசுடன் போர் நடக்கும் நேரத்தில் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுத்திருக்கலாம் என்று சில தகவல்கள் உலவின. ஆனால் இந்தியா அதிகாரப்பூர்வமாக அதை உறுதிப்படுத்தவில்லை. அதே நேரம் இந்தியா ஆதரவு செய்ததாக அல் ஜசீரா உட்பட உள்ள ஊடகங்கள் கட்டுரைகள் எழுதியிருந்தன. இந்தியாவுக்கு தேவை வந்தால் இஸ்ரேல் உடனடியாக உதவும் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயும் அப்படி ஒரு ஒப்பந்தம் உள்ளது. அமெரிக்காவுக்கு போரில் ஆயுதங்கள் தேவைப்பட்டால் இந்தியா கொடுக்கும், இந்தியாவுக்கு தேவைப்பட்டால் அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்கும். இது முன்னுரிமை அடிப்படையில் இந்தியா அமெரிக்கா இடையே கையெழுத்தாகி உள்ள ஒரு ஒப்பந்தமாகும். இங்கு இந்தியா ஒரு துல்லிய தாக்குதலை நடத்தப் போகிறது என்றும் அதற்கு மிகவும் சிறந்தவை கைடட் குண்டுகள் என்றும் அதனால் ஒருவேளை அந்த இஸ்ரேல் விமானத்தில் கைடட் குண்டுகள் வந்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியாவிடம் ஏற்கனவே போதுமான குண்டுகள் உள்ளன, வழிகாட்டு குண்டுகளும் உள்ளன, மற்ற சாதாரண வழக்கமாக உள்ள குண்டுகளும் ஏவுகணைகளும் எல்லாம் உள்ளன. பிரம்மோஸ் ஏவுகணைகள் நிறைய உள்ளன. இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணைகளை பயன்படுத்த வாய்ப்புள்ளது என்ற செய்தியும் உள்ளது. எதுவாக இருந்தாலும் இது உறுதிப்படுத்தப்படாத செய்தியாகும். அந்த விமானத்தில் வந்தது வழிகாட்டு குண்டுகள் தானா என்று தெரியவில்லை, வந்ததா இல்லையா என்பதும் தெரியவில்லை. இது தேசிய ஊடகங்களில் வந்த ஒரு வதந்தியாகவே இதனை நாம் பார்ப்போம். அமெரிக்காவின் சரக்கு விமானம் வந்ததாகவும் சொல்கிறார்கள். அதில் என்ன இருந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இந்தியா ஏதோ ஒரு பெரிய திட்டத்தை தயாராக்குகிறது என்பது உறுதியாகும். அதில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் முழு ஆதரவு இந்தியாவிற்கு நிச்சயம் உள்ளது. பாகிஸ்தானை எதிர்கொள்வதற்கு அமெரிக்கா அல்லது இஸ்ரேலின் உதவி தேவையில்லை. ஆனால் இந்தியாவிற்கு அருகாமையிலேயே மூன்று எதிரிகள் இருக்கிறார்கள். அது மூன்றல்ல, நான்காகவும் இருக்கலாம். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஏற்கனவே பிரச்சனைகள் உள்ளன. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பிரச்சனைகள் உள்ளன. இந்தியாவுக்கும் வங்கதேசத்திற்கும் இடையே பிரச்சனைகள் உள்ளன. அதனால் அந்த எல்லைகள் முழுவதையும் வலுப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. ஒரு நாட்டுடன் ஒரு பிரச்சனை என்னும்போது அங்கு ஒரு துல்லிய தாக்குதல் நடத்தினாலும் அதன் பின்னர் அது ஒரு முழு அளவிலான போராகவும் மாறக்கூடும். எல்லா பக்கமும் எதிரிகள் இருப்பதால் அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முயற்சிக்கக்கூடும். அவர்கள் ஒருவேளை தாக்க வந்தாலும் அவர்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் நாம். எனவே ஒரு போராக இருந்தாலும் அல்லது ஒரு துல்லிய தாக்குதலாக இருந்தாலும் ஏராளமான முன்னேற்பாடுகள் தேவை. இங்கு நாம் நான்கு எதிரிகள் என்று கூறியதை கவனித்திருப்பீர்கள். இப்போது பாகிஸ்தானுக்கு துருக்கி பெருமளவில் ஆதரவளித்து வருகிறது. துருக்கி இந்தியாவிற்கு ஒரு நேரடி எதிரியா என்றால் இல்லை. இந்தியா ஐநாவில் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு ஆதரவளிக்கும் ஒரு நாடாகவும் உள்ளது துருக்கி. ஆனால் பாகிஸ்தானுக்கு பெருமளவில் ஆதரவளிக்கக்கூடிய ஒரு நாடாகவும் உள்ளது. அவ்வாறு எதிரிகள் அதிகமாக இருப்பதால் அந்த அளவு தயாரெடுப்புகளும் அவசியமாகும். அதற்கான நகர்வுகளை சரியாக செய்து வருகிறது அரசு. ஜெய்ஹிந்த்.